அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் பேலூரிலிருந்து தும்பலில் நாலு ஏக்கர் தென்னந்தோப்பு அப்படியே இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியில் அமைஞ்சிருக்குது பாருங்கள். நடுத்தரத்து தென்னை மரங்கள், அற்புதமான தோட்ட பூமி, நாலு ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இதில் என்ன ஒரு சிறப்புன்னு பாருங்கள். மோட்ரு எடுத்து விட்டு நேரடியாக அப்படியே தண்ணி பாய்க்கலாம். அஞ்சு ஹெச்பி மோட்ரு, ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு போரு, ஒரு கிணறு, முந்நூற்றி அறுபது தென்னை மரங்கள், நாலரை ஏக்கரு. அதில் இங்கே பாருங்கள், ஒரே சுவிட்சை போட்டால் இங்கே மூணுலேருந்து நாலஞ்சு தண்ணி நேரடியாக தோட்டத்துக்கு பாயுது. கொஞ்சம் தூரமாக அப்படியே தொட்டி கட்டி அங்கே எடுத்து விட்டு அதே பம்புலேருந்து ஊற்றுது. அனைத்து மரங்களுக்கும் சொட்டு நீர் போட்டிருக்காங்க. அற்புதமான தோட்ட பூமி வியாபாரத்துக்கு வந்திருக்கு. இந்த நிலம் நிலத்தின ஒரு ஏக்கராவின் விலை வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குது. வந்து ஒரு முறை தோட்டத்தை பாருங்கள். பிடிச்சிருந்தா மேற்கொண்டு கஸ்டமர் விற்கிறவர் வாங்குறவர் நேருக்கு நேர் பேசலாம். சரிங்களா? இந்த நில சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.